சொல்கின்றது, அதிகாலையில் எழுந்திருப்பது மூளைக்கு நல்ல சுறுசுறுப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். மூளை அந்த நேரத்துல என்ன செய்யுமா, ஃப்ரெஷ்ஷா இருக்குமா. ஏன்னா உலகத்துல ஆக்சிஜனுடைய லெவல் என்ன செய்யும்னா அதிகமாக இருக்கும். எல்லா நேரத்திலையும் உலகத்துல ஆக்சிஜன் இருக்கு. ஆனா அந்த அதிகாலை நேரத்துல மற்ற நேரங்களை விட அதிகமான ஆக்சிஜன் அளவு அதிகமாக இருக்கும். அந்த நேரத்துல நுரையீரல் என்ன செய்யும்னா முழுவதுமாக இயங்கி அந்த ஆக்சிஜனை இழுத்து தன்னுடைய லட்சக்கணக்கான பைகளுக்குள்ள நிரப்பி இருக்கும். அப்ப அந்த ஆக்சிஜன் அதிகமான அளவுல உள்ள போறதுனால மூளையினுடைய வேலை சுறுசுறுப்பாக இருக்கும் என்று ஆய்வுகள் சொல்லப்படுகின்றது. அதே போன்ற அந்த காலை நேரத்தில் எழுவதனால் நமக்கு நிறைய நேரம் பறக்கத்து கிடைக்கும். காலையில எந்திரிப்போம், எந்திரிச்சு வேகமா ஓடிக்கிட்டே இருப்போம். திருப்பி ரொட்டீன் என்ன செய்யும், நைட்டு வந்து படுத்துருவோம், மறுபடியும் காலையில என்ன செய்வோம், எந்திரிப்போம். ஆனா இந்த அதிகாலை நேரத்துல எந்திரிக்கக்கூடிய நேரத்துல நேரத்தினுடைய பரக்கத்து அதிகமா இருக்கும். நாம் ஏதாவது வேலைகள் செய்ய வேண்டும் என்றால், ஏதாவது திட்டமிடல் வேண்டும் என்றால் இந்த நேரம் அதற்கு மிக பொருத்தமான நேரமாக இருக்கும். அந்த நேரத்துல ஒரு திட்டமிடல் செய்யறோம்னு வச்சுங்களேன், ஒரு விஷயத்தை செய்வதற்கான யோசனை செய்யறோம்னு வச்சுங்களேன், அந்த நேரம் மிக அருமையான நேரமாக இருக்கும். ஒருத்தர் ஓடிக்கிட்டே இருப்பாரு, காலையிலேருந்து கா சாயங்காலம் நைட்டு வரைக்கும் ஓடுவாரு. கேட்டா நேரமே இல்லைம்பாரு. ஆனா இந்த நேரத்தை வந்து என்ன செய்ய மாட்டாங்க, பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று ஒருவர் முடிவெடுத்தால் இந்த நேரம் அதற்கான தகுதியான நேரமாக இருக்கும். சிந்தித்து அடுத்த கட்ட நகர்வுக்கு எடுத்து செல்வதற்கு இந்த நேரம் அருமையான நேரமாக இருக்கும். அதே போல உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு உடற்பயிற்சி செய்வதற்கான தகுதியான நேரமாகவும் இந்த நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் இருந்துச்சு உடற்பயிற்சி செய்தோம் என்றால் அந்த அந்த இயற்கையில் இருக்கக்கூடிய அந்த காற்று அது என்ன செய்யும், மனித உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். தன் உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றுவதற்கு ஏதுவாக இருக்கும். அதே போல மாணவர்கள் படிப்பதற்கான மிக சிறந்த நேரமாக இருக்கும். நம்ம சிறு பிள்ளையாக இருக்கும் போதும் சரி, நாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, காலையில நேரத்துல எந்திரிச்சு படி. அதை என்ன செய்யணும், ஆய்வுகளிலே என்ன செய்யறாங்கன்னா, அந்த நேரத்தில் மரணம் இருக்கக்கூடிய அந்த செய்திகள் அதை சீக்கிரம் மறந்துடாது. அள அதிக அளவுல என்ன செய்யும், மனதில் அந்த மூளையில் என்ன செய்யும், நன்றாக பதியக்கூடிய நேரமாக இருக்கின்றது என்று சொல்கின்றார். இப்படி பல்வேறு காரணங்களை என்ன செய்யலாம், சொல்லிட்டே போகலாம். அதை பத்தி தனியா தலைப்பே சொல்லலாம். ஆனா இந்த நேரம் நமக்கு வாக்களிக்கப்பட்ட உறுதி சொல்லப்பட்ட நேரமாக இருக்கக்கூடிய இந்த அதிகாலை நேரத்தில் நம்ம எந்திரிக்கிறோமானா, யாரு முடியலன்னு சொல்றாங்களோ அவர்கள் என்ன செய்யறாங்க, சில நேரங்களில் எந்திரிச்சிருக்காங்க.
இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல, இன்னும் ஒரு நாலு மாசம் போனா நோன்பு வந்துடும். கடந்த ஆண்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரமலான் மாதத்துல நோன்பை சந்திச்சிருக்கோம். யாரெல்லாம் தங்களுடைய வாழ்நாள அதிகாலையில எந்திரிக்கவே முடியாது என்று சொல்கின்றார்களோ அத்தனை நபர்களும் இந்த ரமலானுடைய மாதத்துல என்ன செஞ்சிருக்கோம், எழுந்து சுபுனுடைய தொழுகையும் கூடுதலாக தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையும் சேர்த்து தொழுதுருக்கோம். தொழுதவங்க தான் நம்ம. இப்போ ஒரு மாத காலம் தொடர்ச்சியாக என்ன செஞ்சிருக்கோம்னா எழுந்து அந்த நேரத்துல எந்த செஞ்சிருக்கோம், தொழுது வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு இருந்திருக்கோம். சில நபர்கள் அந்த மாதத்தினுடைய இறுதி கட்டத்துல வருடம் முழுவதும் நோம்பாகவே இருக்கக்கூடாதா, நல்ல நிம்மதியாக இருக்கு, பரக்கத்தா இருக்கு என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் நம்ம என்ன செய்யறோம், கேள்விப்படத்தான் செய்யறோம். அதே போல வீட்டுல ஒரு எமர்ஜென்சி, அத்தாவுக்கு முடியல, பிள்ளைக்கு முடியல, எழுந்து என்ன செய்யறான், அந்த அதிகாலை நேரம் என்று பார்க்காமல் யார் எழுந்திருக்க முடியாது என்று சொல்கின்றார்களோ அவர்கள் தான் என்ன செய்யறாங்க, எந்திரிச்சு வேகமா கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல பார்க்கறாங்க. இரவு முழுவதும் கண் முழிச்சு என்ன செய்யறாங்க, பார்க்கக்கூடிய வேலையை பார்க்கறாங்க. அதே போல எங்கேயாவது சுற்றுலா போகணும் அப்படின்னு முடிவு செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், அதிகாலை எந்திரிச்சு கிளம்பக்கூடிய பழக்கம் இருக்கதானே செய்யுது. அன்னைக்கு மட்டும் எப்படி முடியுது? ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு நான் பஸ் ஏறினாதான் அந்த சுற்றுலா இடத்துக்கு போக முடியும்னா, அதே மக்கள் யார் எந்திரிக்கவே முடியாதுன்னு சொல்றாங்களோ அவங்க தான் என்ன செய்யறாங்க, எழுந்து கிளம்பி என்ன செய்யறாங்க, சுற்றுலா பயணத்துக்கு செல்வதற்கான வழிவகைகளை என்ன செய்யறாங்க, செய்யறாங்க. அப்ப இப்படி சொல்ல செய்யக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்திற்கும் நேர் முரண்பாடு இருக்கு. எந்திரிக்கவே முடியாதுங்கிறாங்க. ஆனா பல சந்தர்ப்பங்கள்ல மார்க்க ரீதியாகவும் சரி உலக ரீதியாகவும் சரி என்ன செய்யறாங்க, பல நேரங்களை எழுந்து அந்த நேரத்துல என்ன செய்யறாங்க, ஏதோ ஒரு வேலையில ஈடுபடக்கூடிய மக்களாகத்தான் என்ன செய்யறாங்க மக்கள் இருக்காங்க. ஆனா அந்த அதிகாலை நேரத்தை சரியாக பயன்படுத்தி வெற்றி பெற்ற சில நபர்களை பாருங்களேன். அமேசான் நிறுவனம் சொல்லக்கூடிய நிறுவனம், ஒரு ஈகாட் நிறுவனம், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பொருட்களை நம்மளே என்ன செய்வோம், வாங்குவோம். மார்க்கத்துக்கு அத்தாரிட்டி கிடையாது. ஆனா அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர் சொல்கின்றார் அவருடைய சுயசரிதையில, நான் அதிகாலையில் எழுந்தக்கூடிய பழக்கம் உள்ளவனாக இருக்கிறேன். நான் தான் எந்திரிச்சு என்ன செய்வேன், என்னுடைய குடும்பத்தார் என்னுடைய பிள்ளைகளுக்கு காலை டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் நான் தான் செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா அந்த நேரம் மட்டும்தான் எனக்கு பிள்ளைகளோடு உறவாடுவதற்கான நேரமாக இருக்கின்றது. மற்ற நேரம் நான் கிளம்பி போயிட்டேன்னா திருப்பி நான் வர்றதுக்கு தாமதம் ஆயிருது. அப்ப நான் என்ன செய்யறேன், அந்த அதிகாலை நேரத்தை நான் என்ன செய்யறேன், என்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து பயணிப்பதற்கு நான் பயன்படுத்திக் கொள்கின்றேன். அதே போன்ற நம்ம தமிழகத்தை எடுத்துக்கோங்களேன், ஆதிக்கம் செலுத்திய ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், திராவிட திராவிட கட்சிகளில் இருக்கக்கூடிய தலைவர்களா இருக்கட்டும், அவர்கள் மார்க்கத்துக்கு அதிகாரம் கிடையாது. ஆனா அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னா, அதிகாலையில எழுந்துச்சு பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகளை பார்த்து அவர்களுக்கு அந்த கேள்விகளுக்கான பதிலை போடக்கூடிய நேரத்துல, அந்த அதிகாலை நேரத்துல எந்திரிச்சு பத்திரிகையை வாங்கி அதுக்கான அதை படிச்சு அதுக்கான பதிலையும் போட்டுருவாங்க. அப்படி அவர்களுடைய வாழ்வு திறன்களை அமைச்சிருந்தாங்க.
ஐஏஎஸ் அதிகாரிகள், அதே போல ஐபிஎஸ் அதிகாரி, இன்னும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களை எடுத்து கேட்டீங்கன்னா, எப்படிங்க சம்பு நீங்க எந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா, நான் எப்பொழுதும் காலைல பத்து மணிக்கு எந்திரிப்பேன் பாய், நான் போய் சோம்பேறித்தனமா திரிவேன், நான் இப்படி வந்துட்டேன், அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க. அதிகாலை நேரத்துல நான் எந்திரிச்சேன், நான் என்ன செஞ்சேன், முயற்சி செஞ்சேன், நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன்னு சொல்லக்கூடியதே பரவலாக நம்ம பார்க்க முடியும். அப்ப இந்த விஷயத்துல இதெல்லாம் உலகம் சார்ந்து இருந்தாலும் மார்க்கத்தில் நமக்கு நன்மைகள் இருக்கு. இதெல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய நன்மையாக இருந்தாலும் மார்க்கமும் நமக்கு என்ன செய்யுது, ஏராளமான நன்மைகளை சொல்லுது. இப்ப இந்த அதிகாலை நேரத்துல யார் அந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் எந்திரித்து அல்லாஹ்வை வணக்க வழிபாடுகளை செய்து நாம் அவர்களிடத்திலே பிரார்த்தித்தார், அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம், மார்க்கம் எப்படி சொல்லுது? அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரை நாம் சந்திப்பதற்கு, யாரிடத்திலே கேட்பதற்கு யார் தகுதியானவனோ அந்த அல்லாஹ் வானத்தினுடைய இறுதிக்கு வந்து, கடைசி வானத்திற்கு வந்து என்னிடத்தில் கேட்கக்கூடிய அடியான் என்னிடத்தில் இல்லையா என்று அல்லாஹ் கேட்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. உலகத்துல எத்தனையோ பிரச்சனையோடு சுத்துறோம், புள்ள சரியில்லைங்கிறோம், வருமானம் இல்லைங்கிறோம், தொழில் வளம் சரியில்லைங்கிறோம், வீட்டுல குடும்பத்துல பிரச்சனையா இருக்குங்கிறோம். இப்படி பல்வேறு பிரச்சனைகளை செல்ல இருக்கக்கூடிய நாம தான் அந்த அடியானிடத்திலே நம்ம அடியானாக இருக்கக்கூடிய நாம் படைத்த ரப்புல் ஆலமீனிடத்திலே கேட்கறதுக்கு தவறு. அல்லாஹ் என்ன சொல்றான், கேள்றா, உனக்கு பிரச்சனை இல்லையா, நான் தரேன். இந்த நேரத்தில் தன்னுடைய இரு கரங்களையும் நீட்டி அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருப்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அந்த நேரத்தை தான் நம்ம என்ன செய்யறோம், தவற விடுறோம். மத்த மத்த நேரங்களில் கேட்கிறோம். ஆனால் இந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் சிந்திச்சு பாருங்க. ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்குமா? மத்த நேரங்களில் கேட்கும் போது வேற வேற சிந்தனைகள். இப்ப இந்த இந்த அமையில உட்கார்ந்துருக்கோம்ல, திடீர்னு சிந்தனை வரும், நம்ம கடையை ஒழுங்கா பூட்டினோமா இல்லையா, நம்ம சாவை ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்களே திருப்பி வாங்கிட்டு போய் கொடுக்கணுமே, மறந்துட்டா என்ன பண்றது, இப்படி பல்வேறு சிந்தனை. ஆனால் அந்த நேரம் எந்தவித இடைஞ்சலுக்கும் இல்லாத ஒரு நேரம், யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நாலு மணிக்கு யாராச்சும் உங்களுக்கு போன் பண்ணி யாராச்சும் பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. வாட்ஸ்அப்ல மெசேஜ் வருமா? வராது. பிள்ளைகள், மனைவி மக்கள் உங்கள்கிட்ட பேசு பேசி உங்கள்கிட்ட யாராச்சும் தொந்தரவு பண்ணுவாங்களா? அதுவும் கிடையாது. அப்ப எந்தவித தொந்தரவும் இல்லாத மன அமைதியாக ஒட்டுமொத்த மக்களும் உறங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கக்கூடிய அந்த அதிகாலை நேரத்தில் நாம் எழுந்து நாம் செய்த தவறுகளுக்காக எண்ணி வருத்தப்பட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் நமக்கு அவன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான்.
நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அப்ப அந்த அளவிற்கு ஒரு பரக்கத்து மிக்க ஒரு நேரமாக இருக்கு. அந்த நேரத்தை தான் வலியுறுத்தப்பட்ட மக்களாக இருக்க நாம மிஸ் பண்றோம். நம்பிக்கை இல்லாதவன் பிரம்ம முகூர்த்தம் வச்சுட்டு என்ன செய்யறான், எந்திரிச்சு அந்த நேரத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கான். சிந்திச்சு பாருங்களேன், இந்த நேரம் அல்லாஹ்வினால் அல்லாஹ் தூதரால் வாக்களிக்கப்பட்ட ஒரு நேரமாக இருக்கும் போது அது யார் செஞ்சாலும் சரி, அந்த நேரத்துல எந்திரிச்சு எவன் முயற்சி செய்தாலும் அவர்கள் வெற்றியை காண்றான். நான் முஸ்லீமே எடுத்துக்கோங்க, அவன் வெற்றி அடைகிறான், அந்த நேரத்துல எந்திரிச்சு வெற்றி அடைறான். ஏன்னா அல்லாஹ்வினால் இது வாக்களிக்கப்பட்ட நேரம் அவனுக்கு அந்த உலகத்துல இருக்கு. மறுமை நம்பிக்கை கொண்டிருந்தால் அவனுக்கு மறுமையிலே இருக்கும். அல்லாஹ் சொன்ன ஒரு விஷயத்தை அவர்கள் செய்கின்றார்கள். யாரெல்லாம் இதில் முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், பரக்கத் செய்யறான். அப்ப வாக்களிக்கப்பட்ட ஒரு நேரத்துல தவறவிடக்கூடியவர்களாக இருக்கும். மற்ற நேரத்துல நினைக்கிறோம், அல்லாஹ் நமக்கு தரலையே, சோதனையை தர்றானே, நிறைய கஷ்டத்தை தர்றானே, நமக்கு எதுவுமே இல்லையே என்று நம்ம என்ன செய்யறோம், நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் தருவேன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கப்பட்ட ஒரு நேரத்தை என்ன செய்யறோம்னா மிஸ் பண்றோம். உலகத்துல உலகத்துல தானே பெரிய ஆளு, அவனை பார்க்கறதுக்கு எவ்வளவு முயற்சி செய்யறோம். ஏதோ ஒரு அதிகாரத்திலேயோ ஒரு ஆட்சியிலேயோ யாரோ ஒருத்தர் என்ன செய்யறான், அதிக உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கான்னா அவனை பார்ப்பதற்கு எவ்வளவு முயற்சி செய்யறோம். ஆனா இந்த அண்ட உலக சராசரத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் தன்னுடைய சிம்மாசனத்தை விட்டு இறங்கி கடைசி வானத்துக்கு வந்து நம்மளிடத்திலே கேட்கின்றான் என்றால் அவனிடத்திலே கேட்பதற்கு நாம் தயாராக இல்லை என்றால் என்ன செய்வோம்? அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்து அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தித்திட்டோம் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். அல்லாஹ்வின் தூதர் சொல்கின்றார்கள், யார் அந்த நேர அதிகாலை நேரத்தில் எழுவாமல் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் காதில் சைத்தான் சிறுநீர் கழித்து விடுகின்றான். நல்ல நாள் கெட்ட நாள் கிடையாது இஸ்லாத்துல. ஆனால் யார் அந்த நேரத்தில் எழுதாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறாரோ அவர்களுக்கு அந்த பொழுதை என்ன செய்யும், கடினமான பொழுதாக மாறிவிடும் என்று மார்க்கம் சொல்லுகின்றது. உண்மையா இல்லையா? எவ்வளோ வேலைகள் இருக்கு, நான் என்ன செய்யறேன், எங்களால வேலைகளை பார்க்க முடியும். காலையில் எழுந்து அல்லாஹ்வை வணங்குவதற்கு என்னால் வர வர முடியவில்லை என்றால் இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டதற்கான நோக்கம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதானே. அல்லாஹ் அப்படித்தானே சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்திலே மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்க வேண்டும் என்பதற்காக தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. அல்லாஹ் படைத்ததற்கான முழுக்க முழுக்க நோக்கம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்காக என்றால் அந்த நேரத்தில் நாம் நம்முடைய தூக்கத்தை சொல்லி உறங்கிக் கொண்டிருக்கோம் என்றால் நாளை மறுமையில எப்படி நாம போய் நம்மளுடைய ரப்பை சந்திப்போம்? அல்லாஹ் சொல்கின்றான், அந்த இரவில் எழுதுவது மிக உறுதியானதும் சொல்லை சீராக்குவதுமாகும் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த இரவுல எந்திரிச்சு நீங்க நிக்கிறது மிக உறுதியானது. அதே மாதிரி உங்களுடைய சொல்லு என்ன செய்யும், ஒரு மிக உறுதியாக இருக்குங்கிறான், சீராக்குங்கிறான்.
அந்த பொழுதை நீங்கள் அடைந்து விட்டால் உங்களுடைய மன அமைதியை அல்லாஹ் தருகின்றான், உங்களுடைய வாழ்வில பரக்கத் தருகின்றான். உங்களுக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கான உறுதியை அல்லாஹ் தருகின்றான் இல்லையா? யார் முழுக்க உறுதி மிக்கவர்களாக அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களாக வணக்க வழிபாடுகள் ஈடுகொண்டு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்னா அவருக்கும் பிரச்சனை இருக்கும். ஆனால் அவருடைய உள்ளம் என்ன சொல்லும் தெரியுமா? அல்லாஹ் பார்த்துக் கொள்கின்றான், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்ற நம்பிக்கை இறை நம்பிக்கையாளர் கொடுப்பது எது? இந்த வணக்க வழிபாடுகள் இல்லையா? அப்ப இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்தை தவறாக சரியாக பயன்படுத்தாமல் என்ன செய்யறோம், விட்டுக்கிட்டு இருக்கோம். எப்படி சரி செய்யறது? சரி செஞ்சாகணும்ல. எப்படி சரி செய்யணும்? இப்போ உரை கேட்கிறோம், தொழுவுன்னு ஒரு நியத்து வைக்கணும், அது மட்டும் போதுமா? அது மட்டும் போதாது. அந்த எழுவதற்கான முயற்சிகளை நாம சேர்த்து செய்யணும். அப்ப அதற்கான வழிகள் என்ன? அதற்கான வழிகளை நாம் தெரிந்து கொண்டால் அதை எழுவதற்கு நாம் என்ன செய்யும், எழுவா இலகுவாக இருக்கும். அமெரிக்காவுல ஒரு பூச்சி இனம். இந்த பூச்சி இனம் என்ன செய்யும்னா பதினேழு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பூமிக்கு மேல் பகுதியில வருமா. பூ பதினேழு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மேல வந்து தன்னுடைய இனப்பெருக்கத்தை மேற்கொண்டு குட்டிகளை போட்டு விட்டு என்ன செஞ்சிருமா, செத்து போயிருமா. இந்த பிறந்த அந்த குஞ்சுகள் என்ன செய்யுமா, திருப்பி மறுபடியும் பூமிக்குள்ள போயிருமா. அந்த குஞ்சு என்ன செய்யுமா, பதினேழு வருஷம் கழிச்சு தான் திருப்பி வருமா. இந்த பதினேழு வருஷம் ஆயிடுச்சுன்னா அந்த பூச்சிகளுக்கு சொன்னது யார்? சிந்திச்சு பாருங்க. நம்மள ஒரு ஹால்ல, இந்த ஹால்ல ஜன்னல்லாம் அடைச்சு டார்க் ரூமா போட்டு சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. வாட்ச் கிடையாது, எந்த செல்போன் கிடையாது, எதுவும் கிடையாது. நமக்கு என்ன பொழுதுன்னு நம்மளால சொல்ல முடியுமா? இருட்டு, கும் இருட்டு, லைட்டு ஃபேன் எல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். சாப்பாடு மட்டும் வேலைக்கு வேலை வருது, ஜன்னல்லாம் எல்லாம் கருப்பு கிளாஸ் போட்டு டோட்டலா க்ளோஸ் பண்ணிடலாம். வெயிலா மழையா இரவா எதுவுமே தெரியாது. இப்படி ஒரு சந்தர்ப்பத்துல நம்மளை விட்டுட்டா நமக்கு கணக்கிட முடியுமா? ஆனா அந்த பூச்சி இனத்துக்கு எப்படி இது தெரிஞ்சிச்சு? பதினேழு வருஷம் ஆயிடுச்சுன்னு எப்படி தெரிஞ்சிச்சு? அல்லாஹ் அதுக்கு ஒரு உள்ளுணர்வை ஏற்படுத்தியிருக்கின்றான். அதுக்கு மட்டுமா ஏற்படுத்தியிருக்கான்? சூரியகாந்தி பூ அது பாருங்க, கரெக்டா என்ன செய்யும்னா சூரியனை பார்த்து அப்படியே வளரும். சூரியன் திசையிலே அப்படியே திரும்பி கடைசியில என்ன செய்யணும், அப்படியே இது மறைஞ்சிரும். அதற்கு அந்த உள்ளுணர்வை கொடுத்தது யாரு? மாம்பழம் வருஷத்துல ஒரு மாசம் சித்திரை மாசம் தான் அதிகமா என்ன செய்யறோம், அந்த ஒரு ரெண்டு மாதங்கள்ல தான் கிடைக்குது. அதை வாங்கி வாங்கி சாப்பிடல. அந்த மாமரத்துக்கு சொன்னது யார் சொல்லுங்க? இந்த மாசம் தான் கணிக்க வேண்டும், இந்த மாசம் தான் அந்த காய் வருங்கிறத தீர்மானிச்சது யார்? அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பூச்சியாக இருக்கட்டும், பூவா இருக்கட்டும், மரமா இருக்கட்டும், இன்னும் பறவைகளா இருக்கட்டும். பறவை காலையில எந்திரிச்சு பாருங்களேன், கூட்டம் கூட்டமாக அந்த பறவைகள் அழகாக எந்திரிச்சு போகும். எந்திரிச்சு பார்த்தா தெரியும். நிறைய நபர்கள் எந்திரிக்கிறதே கிடையாது. அதனுடைய தீ தீனியை தேடி அதனுடைய தேவையை தேடி என்ன செய்யும், பறந்து போகும். அப்ப அதற்கு அதை அந்த சிந்தனையை ஊட்டியது யார்? அல்லாஹ் தானே. இப்ப எல்லாத்திற்கும் அல்லாஹ் உள்ளுணர்வை வைத்திருப்போல் மனிதனுக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்னா உள்ளுணர்வை வைத்திருக்கிறான். அதை நம்ம தான் பயன்படுத்துறது, நம்ம தான் பயன்படுத்துறோம்.
நீங்க ஒரு ஊருக்கு போகணும், காலையில நான் நாலு மணிக்கு போகணும்னு அலாரம் வச்சுட்டு அந்த அலாரம் தவறுதலாக வச்சுட்டு படுத்தா கூட கரெக்டா நாலு மணிக்கு முழிப்பு வருதா இல்லையா? நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய யதார்த்தம். ஒரு ஊருக்கு போனோம், அலாரம் வைக்க மறந்துட்டோம், நாலு மணிக்கு எந்திரிக்கணும், நைட்டு தூக்கம் வருதா? கரெக்டா மூணே முக்காலுக்கு முழிப்பு வருதா இல்லையா? அப்ப அந்த உள்ளுணர்வு நமக்கு வேலை செய்யதானே செய்யுது. அப்ப ஏதாவது உலக தேவைக்கு நமக்கு பயன்படுது என்றால் மார்க்க தேவைக்கு ஏன் பயன்படாது? அப்ப நம்ம என்ன செய்யணும்னா அந்த எண்ணத்தை முதலில் வைத்துக் கொண்டு அதற்கான சில வழிமுறைகளை செய்யணும். முதலாவது, உடம்பு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு அளவுகோல் இருக்கிறது. சாப்பிடணும்னா ஒரு பசி எடுக்குதுன்னா ஒரு நாலு இட்லி சாப்பிட்டாதான் பசி ஆறும்னா முதல்ல நாலு இட்லி சாப்பிட்டாதான் பண்ணணும். ரெண்டு இட்லி சாப்பிட்டா எனக்கு போதும்னு சொல்ல முடியாது, ஏன்னா பசி அடங்காது. அப்ப அதே போல தூக்கத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. அதற்கான தூக்கத்திற்கான அளவை நம்ம கொடுக்கணும். நைட்டு ரெண்டு மணிக்கு படுத்துட்டு நாலு மணிக்கு எந்திரிப்போம்னா சாத்தியமே கிடையாது. அப்ப என்ன செய்யணும்? சீக்கிரமாக தூங்க செல்லணும். அதற்கான இடைவெளி கிடைத்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், எந்திரிச்சு தொழுவ முடியும். அப்ப நான் தினைக்கு நான் என்ன செய்யறேன், நான் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு படுக்கிறேன்னு இல்லாமல் ஒரு பதினோரு மணிக்கு படுக்கிறோமா, பத்தரை மணிக்கெல்லாம் படுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். பத்து மணிக்கு ஆகணும், அதுக்கு கம்மியா முடியாது. இந்த காலத்துல வேலைகளை முடிச்சு கடையை சாத்திட்டு போய் படுக்கிறதுக்கு நம்ம முடியாது. நம்ம ஆளுங்க எப்ப பிஸி ஆவானா அந்த பத்து மணிக்கு மேல பிஸி ஆவான். சாப்பிட்டு கீப்பிட்டு பத்து மணிக்கு செல்போன் எடுத்தா அதை அப்படியே நோண்டிட்டு பன்னெண்டு ஒன்னு ரெண்டு மணி ஆகும்போது அப்பாடான்னு படுப்பான். இங்க தகஜி எந்திரிக்க நேரத்துல தூங்குவான். அப்ப எந்திரிக்க முடியாது. காலையில சுபு என்ன செய்ய முடியாது, எந்திரிக்க முடியாது. அப்ப நம்முடைய தூக்கத்துக்கு செல்வதை நாம் என்ன செய்யணும், முற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல அந்த தூக்கத்துக்கு செல்வதற்கு முன்பாக அந்த உணவு, இரவு உணவு இருக்குல்ல, அதை என்ன செய்யணும்னா லிமிட்டா சாப்பிடணும். இல்ல முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி சாப்பிடணும். சில பேர்லாம் காலையில ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்க. மதியம் என்ன செய்யாது, எங்கேயாவது வேலையில இருப்பா ஏதாச்சும் இருக்கும். நைட்டு பாத்தீங்கன்னா கடையில போய் உட்கார்ந்து ஏழு பரோட்டா ரெண்டு ஆம்லெட் விட்டு கல கத்து கழுத்து வரைக்கும் அடிச்சிடுறது. போய் படுத்தா என்ன ஆகும், நெஞ்ச கறிங்க. அப்பயே சொன்னேன், இந்த ஹோட்டலுக்கு போக வேணான்னு சொன்னேன், கேட்காம எடுத்துட்டு போயிட்டாங்க. எப்பா நைட்டு சாப்பிட்டு படுத்தாதான் தொந்தரவு வருதுன்னு தெரியல, ஏன் அதை போய் சாப்பிடுற? அப்புறம் அதுக்கு சுடுதண்ணி எடுத்துட்டு வா, மாத்திரை எடுத்துட்டு வா, ஜெலுசில எடுத்துட்டு வான்னு அது நைட்டு தூங்குறதுக்கு ஒரு மணி ஆனா காலையில எந்திரிக்க முடியாது. அது உடலுக்கும் கேடா தானே இருக்கு. அப்ப அந்த உணவு பழக்க வழக்கத்தை முன்னேரத்துல என்ன செய்யணும், நம்முடைய பழக்கத்தை முன்னாடியாக மாற்றி கொள்ள வேண்டும். இப்ப இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம படுத்தா காலையில என்ன செய்யலாம், அதிகாலையில் எழுந்திருக்கலாம். இதை செய்யறோமா? இதை நம்முடைய வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில இதை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? இதெல்லாம் செஞ்சுட்டேன்ப்பா எனக்கு தூக்கம் முழிப்பு வர மாட்டேங்குது, எப்படி வராம போகும்? மதியம் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா மதிய நேரத்துல படுத்து தூங்கிட்டா நைட்டு தூங்காம போயிடும்ல, தூக்கம் வர மாட்டேங்குதுல. அப்ப உடலுக்கு தேவையான தூக்கத்தை சரியாக கொடுத்து விட்டால் நமக்கு முழிச்சு வேலை பார்க்கறதுக்கான வழிவகை தருதா இல்லையா? அப்ப இது கா இரவு நேரத்துல சீக்கிரமாக நாம் படுத்து விட்டால் அது என்ன செய்யும், காலையில அதிக அதிகமாக முன்னேரத்தில் எழும்புவதற்கான வழிவகையாக இருக்கும். அதை என்ன செய்யணும், நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்தால் இந்த தஹஜ்ஜுங்கிற அந்த அடிப்படையை நம்ம முன்வைத்தோம் என்றால் குறைஞ்சபட்சம் சுபுவுடைய அந்த பரலாக்கப்பட்ட கடமையான தொழுகைக்காக என்ன செஞ்சிட முடியும், வந்துட முடியும் என்பதை ஆழ நிர்ணயம் செய்து சுபுவினுடைய தொழுகையில் பள்ளியில் வந்து ஜமாத்தோடு செல்வதற்கு அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி, இந்த நேரம் எழு மிக அதிக மிக உன்னதமான நேரம், அல்லாஹ்வை நெருங்குவதற்கு அதிக தகுதியான நேரம் என்பதை நினைவில் கொண்டு நாம் இந்த பழக்கத்தை நாம் வடிவமைத்துக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நாம் பயன்படுத்துவோமாக என்று சொல்லி இந்த முதல் உரை கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த தொழுகை குறித்து அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லும்போது, சூரியன் சாய்ந்ததிலிருந்து இரவில் இருள்கள் சூழும் வரையிலும் இருள் சூழ் சூழுதல் வரையில் இருக்கக்கூடிய தொழுகையும் ஃபஜ்ர் தொழுகையும் குரானை நிலைநாட்டுவீராக என்று அல்லாஹ் சொல்றான். சொல்லிவிட்டு சொல்கிறான், ஃபஜ்ர் தொழுகையில் குர்ஆன் சாட்சி கூறப்படுவதாக இருக்கின்றது. இந்த குர்ஆன் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய உள்ள ஒரு குர்ஆனாக இருக்கின்றது, ஒரு வேதமாக அல்லாஹ் தந்திருக்கின்றான். இந்த குர்ஆனை நம்முடைய தொழுகையில் நாம் ஓதும் மூலமாக நாளை மறுமையில் நமக்காக சாட்சி சொல்வதற்கு இந்த குர்ஆன் வரும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த உலகத்துல நாம் என்ன சொந்த பந்தங்களை சேர்த்து வச்சாலும் சரி, எவ்வளவு பொருளாதாரத்தை சேர்த்து வச்சாலும் சரி, நிறைய நண்பர்களை சேர்த்து வச்சாலும் சரி, இது எதுவும் நாளைக்கு மறுமையில வராது. இப்ப நாம் செய்யக்கூடிய அமல்கள் தான் நாளைக்கு என்ன செய்யும், மறுமையிலே நமக்கு வந்து நமக்கு உதவக்கூடியதாக இருக்கும். அதுல சாட்சி சொல்வதற்கு நம்மோடு யாராச்சும் வருவாங்களா? நான் இந்த செஞ்சேன்னு சொல்றதுக்கு யார் வருவாங்க? அல்லாஹ் என்ன செய்யறான் என்றால் இந்த குர்ஆனை சாட்சி சொல்வதற்கு ஏற்படுத்தி தருகின்றான் என்றால் அந்த பாக்கியத்தை நாம் அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நிறைய நபர்கள் என்ன செய்யறோம்னா அந்த நேரத்தை ரொம்ப இலகுவாக கடந்து செல்லக்கூடியவர்களாக, இந்த யார் வர முடியாதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் தான் ரமலான் மாசத்துல வந்தா வருஷ ரெகுலரா வராங்களா வருஷம் ஃபுல்லா, அவர்களுக்கு இடம் இருக்காது முதல் சப்புல. ஏன் அந்த ரமலானுடைய நன்மை அந்த மாசத்துல நன்மை எதிர்பார்த்து முதல் சப்புல வந்து உட்கார்ந்துருவாங்க. ரமலானுடைய நோன்பு முடிஞ்சிட்டா என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க அந்த நேரத்தில் ரமலான் மாசத்துலயும் வீடு அங்கேயே தான் இருக்கும். எந்த தூரத்துல இருக்கோ அதே தூரத்துல தான் ரமலான் மாசத்துலயும் இருக்கு. ஆனா அந்த மாதத்துல சுபுவுக்கு வரக்கூடிய நபர்களுக்கு மத்த மாதத்துல வர முடிய மாட்டேங்குது. அப்ப அந்த மாதம் மட்டும்தான் அல்லாஹ் நன்மை தருவதா சொல்லியிருக்கானா? அந்த மாதத்துக்கு மட்டும்தான் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கா? அப்ப எல்லா மாதங்களிலும் நாம் தொழுவது நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கு. எல்லா மாதத்திலும் நம்ம வந்தாலும் அந்த நன்மையை அல்லாஹ் தருவான் என்பதை அடிப்படையாக கொண்டு அந்த சுபுவனுடைய நேரத்தை மத்த மத்த நேரத்துல எப்படியாச்சும் தொழுகிறோம். ஆனா அந்த சுபுவை என்ன செய்யறோம், ரொம்ப அலட்சியமாக நாம் விட்டு செல்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், யார் தொழுவ வராமல் சுபுவுடைய தொழுகைக்கு தொழுவ வராமல் இருக்கின்றார்களோ அவர்களுடைய வீடுகளை எரித்து எரித்துக் கொள்வதற்கு என்னுடைய மனம் என்ன செய்து தூண்டுகின்றது என்று அல்லாஹ் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு கடுமையான வார்த்தையை அல்லாஹ்வின் தூதர் பயன்படுத்தவே மாட்டாங்க. அப்ப அவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா கண்ணு தெரியாத ஒரு சஹாபி நான் வீட்டில் தொழுவதற்கு அனுமதி கேட்கும் போது கூட உங்களுக்கு பாங்கு சத்தம் காதில் கேட்டால் நீங்கள் பள்ளிக்கு வர வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் கட்டளையிட்டிருக்கின்றார் என்றால் அந்த அளவிற்கு முக்கியமாக இந்த பள்ளியில் வந்து தொழுவது மிக முக்கியமாக இருக்கின்றது. மற்ற மற்ற நேரங்களில் நாம் வெளியூர் சென்றாலும் அந்த சுபுவனுடைய நேரத்தில் நாம் கண்டிப்பாக பள்ளியில் வந்து தொழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதற்கு முழுமையாக முயற்சி செய்து அதில் ரஹ்மான் இடத்திலே நன்மையை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்நாள்.